ஓதே கர்ம دا முல் நா தே சக்கா சாவச் சா மேரே.
மாலத்தீவின் குடியரசுத் தலைவர் முகமது முயிசு, நாங்கள் குறைந்த அளவினராக இருக்கலாம், அது எங்களை கொடுமைப்படுத்துவதற்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமம் அல்ல. We may be the small, but that doesn't give you the license to bully us என்று கூறுகிறார்.
We may be small, but that doesn't give you the license to bully us.
இது யாரை குறிவைத்து சொன்னார் என்பது அவர் சொல்லாவிட்டாலும் இந்தியாவை, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை சொல்கிறார் என்பது வெளிப்படையானது. மேலும் அவர் வரும் மார்ச் பதினைந்துக்குள் இந்தியா மாலத்தீவில் உள்ள இந்திய இராணுவத்தை திருப்பி அழைத்து கொள்ள வேண்டும் என்றும் ஆணையிட்டுள்ளார். மாலத்தீவில் இந்திய இராணுவத்தினர் எண்பது பேர் மட்டுமே உள்ளனர். அவர்களுடைய வேலை பாதுகாப்பு விமானங்களை இயக்குவதுதான். ஏன் என்ற கேள்விக்கு மாறிவரும் சூழ்நிலைக்கு ஏற்ப நாங்கள் மாறி வருகிறோம் என்று கூறியுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த மாலத்தீவு அதிபர் தேர்தலில் ப்ராக்ரஸிவ் பார்ட்டி ஆஃப் மால்தீவ்ஸ், மாலத்தீவு முன்னேற்ற கட்சி, இந்த கட்சி இந்தியா அவுட் என்ற முழக்கத்துடன் போட்டியிட்டு வென்று ஆட்சியை அமைத்தது. அன்றிலிருந்து மாலத்தீவு அரசு இந்தியாவுடனான உறவுகளை முறிக்கும் வெறுப்பு அறிக்கைகளை வெளியிட்டு வருகிறது. மாலத்தீவு ஆங்கிலேயர் காலனி ஆதிக்கத்தில் இருந்தபோதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் மாலத்தீவு ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் அடைந்த பிறகும் அரசியல், பொருளாதாரம், மதம் சார்ந்தவைகள் முதலான எவ்வித அடக்குமுறைக்கும் இதுவரை இந்தியாவிடமிருந்து மாலத்தீவு ஆளானது இல்லை. ஆங்கிலேயர் காலனி ஆதிக்கத்தில் கூட அந்நாட்டிற்கு நெருக்கடிகள் ஏதும் ஏற்பட்டதில்லை. ஆங்கிலேயர் அந்நாட்டினை ஒரு செல்ல நாடாகத்தான் வைத்திருந்தார்கள். காரணம், அந்நாடு பொழுதுபோக்குக்கும் ஓய்வு எடுப்பதற்கும் இயற்கை அழகு நிறைந்த தீவுகளாக இருந்ததுதான். மக்கள் தொகையும் அவர்களின் கல்வி வளர்ச்சியும் பொருளாதார நிலைமையும் குறைவாக இருந்ததால் அங்கு மக்களுடைய போராட்டங்கள் ஏதும் ஏற்பட்டதில்லை. அதனால் அங்கு எவ்விதமான அடக்குமுறையும் ஏற்பட்டதில்லை. இந்தியாவிடமிருந்தும் எந்த நெருக்கடிகளையும் அது எப்பொழுதும் பெற்றதில்லை. இந்தியாவின் எல்லை பாதுகாப்பிற்கான ஒரு முக்கியமான தளமாக அது இருப்பதால் இந்தியாவின் நட்பு நாடாக இருப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு இந்தியாவில் ஏற்பட்ட அரசியல் மாற்றத்தில் அங்கு இஸ்லாமிய தூயவாதம் தலைதூக்க ஆரம்பித்து வளர்ந்து வருகிறது. இன்று இந்தியாவுடன் மோதும் நிலைமைக்கு வந்துள்ளது. இந்த தூய்மைவாதத்தால் இந்தியாவுடன் உள்ள நல்லுறவை துண்டித்து கொண்டு வருகிறது. பிஜேபி ஆட்சி அமைத்ததிலிருந்தும் எவ்விதமான நெருக்கடிகளையும் பிஜேபி அரசு கொடுத்ததில்லை. காலங்காலமாக இந்தியா நாட்டிற்கு உதவிகளைத்தான் செய்து வருகிறது. குறிப்பிடும்படியான சில உதவிகளை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் மாலத்தீவுக்கு சென்ற ராஜீவ்காந்தி மாலத்தீவுக்கு மருத்துவமனை ஒன்றை கட்டித்தர ஒப்புக்கொண்டு இந்திரா காந்தி நினைவு மருத்துவமனை என்ற அனைத்து மருத்துவ வசதிகளுடனும் கூடிய நவீன மருத்துவமனை இலவசமாக கட்டித்தந்தார். இந்த மருத்துவமனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் பிரதமர் நரசிம்மராவ் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு மாலத்தீவுக்கு வழங்கப்பட்டது. இதுதான் அந்த நாட்டின் மிகப்பெரிய மருத்துவமனையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இலங்கையில் இருந்த பிளாட் அமைப்பினரால் கைப்பற்றப்பட்ட பொழுதும் இந்திய படைகளே இந்நாட்டினை மீட்டுக் கொடுத்தனர். அப்பொழுது வாஜ்பாய் பிரதமராக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் மாலத்தீவில் உள்ள கடல் நீரை குடிநீராக்கும் தொழிற்சாலையில் கட்டுப்பாட்டு அறையில் முழுவதுமாக தீ விபத்தில் எரிந்து விட்டபோது அந்நாட்டிற்கு இந்தியா ரெண்டாயிரம் டன் குடிநீர்களை அனுப்பி வைத்து உதவியது.
Water has become the most precious commodity of all in Malé. It's the one thing everyone is talking about. How to get it, where to buy it, and the big question, when will it be available again? The army and police are handing out free bottles, three litres a day for everyone.
We don't get enough water. We have to drive everywhere to collect it, and it's very difficult to carry. I live on the fourth floor. It's heavy to take up. We're living in very difficult times.
Every afternoon, long lines form. Some distribution points are now open all day. Still, the city needs thirteen thousand tonnes of water every day, and it now has less than ten percent of that. Desalination plant. It stopped working after the control panel caught fire. The parts have arrived to fix it, but not the expertise.
Water is being brought into the Maldives from India. The government there has promised a hundred tonnes over two days to help make up for a shortfall on the capital island of Malé.
We will have another five flights tomorrow. So there will be ten flights of drinking water to be carried. We've also made arrangements for two ships to move to Maldives.
ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி ஏற்பட்ட போது மாலத்தீவில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது. அப்பொழுதும் இந்தியா குடிநீர் அனுப்பி உதவியது. மாலத்தீவுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் பொழுதெல்லாம் இந்தியா பலமுறை குடிநீர் வழங்கி உதவியுள்ளது. கொரோனா தாக்குதலின் போது பிஜேபி அரசு மூன்று முறை ஒவ்வொரு முறையும் ஒரு லட்சம் தடுப்பூசிகளை இலவசமாக வழங்கியுள்ளது.
அண்மையில் மாலத்தீவின் இளைஞர் அதிகார அமைச்சகத்தின் மூன்று துணை அமைச்சர்கள் பிரதமர் மோடியையும் இந்திய மக்களையும் மத ரீதியாக இழிவுபடுத்தி ட்விட்டரில் பதிவிட்டு பகைமையை மேலும் தூண்டியுள்ளனர். மாலத்தீவின் குடியரசு அதிபரான முகமது முயிஸ் இந்தியாவுடனான அனைத்து உறவுகளையும் துண்டித்து கொண்டு சீனாவுடன் இணக்கமாகிறார். இந்தியா கொடுமைப்படுத்துகிறது என்கிறார். அவர் எந்த நாட்டுடன் இணக்கமாக இருந்தாலும் அவரும் அவரது அரசும் இஸ்லாமிய தூய்மைவாதத்தை முன்னெடுத்துச் செல்வது தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொள்ளும் செயலாகும். அரபு ஐக்கிய நாட்டிலுள்ள துபாயில் இரண்டு கோயில்களும் அபுதாபியில் ஒரு கோயிலுமாக ஆக மூன்று இந்து கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சவுதி அரசு ராமாயணம் மகாபாரதத்தை தனது கல்வி பாடத்திட்டத்தில் சேர்த்துள்ளது. சவுதி அரசு இஸ்ரேலுடன் ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இணக்கமாதல் பேச்சுவார்த்தைகளில் இறங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இஸ்ரேலுக்கு விமான சேவையை துவக்கிவிட்டது. அதேபோல் அரபு ஐக்கிய நாடுகளும் இஸ்ரேலுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இணக்க ஒப்பந்தம் செய்து கொண்டது. இதற்கு ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸ் அக்ரிமெண்ட் என்று பெயர். இப்படி அரபு நாடுகளான சவுதி, அரபு ஐக்கிய நாடுகள், பஹ்ரைன், குவைத் முதலான இஸ்லாமிய நாடுகள் பிற மதங்களை மதித்து போற்றி இணக்கமாகிக் கொண்டிருக்கும் போது இந்த சுல்லான் நாடு இஸ்லாமிய தூயவாதத்தை நோக்கி நகர்கிறது. இஸ்லாமிய தூயவாதத்தின் விளைவு பயங்கரவாதம்தான். இஸ்ரேலுடன் போர் நடந்து வரும் வேளையில் அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் பாலஸ்தீனம் பக்கம் நின்று கொண்டு அறிக்கை விட்டு கொண்டும் எச்சரிக்கை விட்டு கொண்டும் இருக்கும் இந்த வேளையில் ஈரான் துருக்கி சிரியா பகுதிகளில் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. அதுபோல சில தினங்களுக்கு முன் பாகிஸ்தானிலும் ஒரு ஏவுகணை தாக்குதலை நடத்தி நாலஞ்சு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அதுக்கு பதிலடியாக ஈரானை பாகிஸ்தான் நாலைந்து ஏவுகணைகளை அனுப்பி ஈரானை சேதப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலை எதிர்க்க தோள் மீது தோள் கை போட்டுக்கொண்டு ஒன்றுபட்டிருக்கும் இந்த இஸ்லாமிய நாடுகள் தங்களுக்குள் அடித்துக் கொள்வது ஏன்? இஸ்லாமிய தூய்மைவாதம் தான் அதற்கு காரணம். மாலத்தீவு மக்களின் உணவு தேவை தொண்ணூறு சதவீதம் இறக்குமதியில்தான் உள்ளது. அரிசி, கோதுமை அங்கு விளையாது. அவை முழுவதுமாக இறக்குமதி தான் செய்யப்பட வேண்டும். இந்தியா, இலங்கை, இந்தோனேஷியா இந்த நாடுகளிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்து கொள்கிறது. இந்தியாவிலிருந்து உணவு தேவைக்காக பதினைந்து முதல் இருபது மில்லியன் டாலர் அளவு இறக்குமதி செய்கிறது. உலகிலேயே அமைதியான நாடு மாலத்தீவு என்று சொல்வார்கள். அங்கு எப்பொழுதும் குண்டுகள் வெடித்ததில்லை.
பயங்கரவாத வன்முறைகள் நடந்ததில்லை. ரெண்டாயிரத்தி ஏழில் மாலத்தீவின் தலைநகர் மாலேவில் ஒரு குண்டு வெடித்தது. எனக்கு தெரிந்தவரை அதுதான் முதல் குண்டு வெடிப்பு என்று நினைக்கிறேன். அப்படித்தான் சில தகவல்களும் சொல்கிறது. அந்த குண்டு வெடிப்பில் பன்னிரண்டு பேர் காயமடைந்ததாக செய்திகள் சொல்கிறது. அதற்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் முன்னாள் குடியரசுத் தலைவர் நசீர் அகமது வீட்டில் அவரை கொல்ல ஒரு குண்டு வெடித்தது. அதில் அவர் காயமடைந்து உயிர் தப்பினார். இப்படி அந்த நாட்டில் துப்பாக்கிச் சூடுகள், குண்டு வெடிப்புகள் என்று எந்த பயங்கரவாதமும் நடந்ததில்லை. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளே நடந்துள்ளன. ஆனால் இன்று அந்த பயங்கரவாதத்தை தலைமை தாங்கும் விதமாக மாலத்தீவு அரசு இஸ்லாமிய தூயவாதத்தை கையில் எடுத்து முன்னெடுத்துச் செல்ல தொடங்கியிருக்கிறது. மாலத்தீவின் இயக்கமே அதன் சுற்றுலாவைத்தான் நம்பியுள்ளது. மதுவும் நீச்சலுடையில் நீந்தி மகிழ்வதும் சுற்றுலாவின் ஒரு இன்றியமையாத அம்சம். இது இஸ்லாமிய கொள்கைக்கு எதிரானது, இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கு எதிரானது. இந்த இஸ்லாமிய தூயவாதம் மாலத்தீவின் சுற்றுலாவுக்கு வேட்டு வைத்து மக்களை படுகொலியில் தள்ளப்போகிறது.
ਮੰਗਤੀ ਗੰਜ ਸ਼ਕਰ ਸਰਕਾਰ ਦੀ। ਉਹਦੇ।